ஏர் கண்டிஷனர் வந்து ஒரு கூலிங்கான என்வாயர்மெண்ட்டை வந்து ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி தருது. இப்போ ஒரு 18 டிகிரி செல்சியஸ்க்கு நம்ம ஏசியை செட் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம பாடியோட நேச்சுரல் டெம்பரேச்சர் வந்து 37 டிகிரி செல்சியஸு. ஸோ இந்த 37 டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயோ கீழேயோ போச்சுன்னா நமக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால இந்த உடம்பு வந்து எப்போவுமே 37 டிகிரி செல்சியஸில் வந்து நம்மளை மெயின்டைன் பண்ண பார்க்கும் நம்மளோட உடம்பு. இதனால தான் ரன்னிங் போகும்போது நமக்கு வேர்வையாக வெளியே வருது. அது ஒரு தெர்மோ ரெகுலேஷன் தான். இல்லைனா நமக்கு டெம்பரேச்சர் வந்து ட்ராப் ஆச்சுன்னா நம்ம உடம்பு நிறையா சூடு ப்ரொடியூஸ் பண்ணும். ஏன்னா இதே 37 டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ நம்ம 18 டிகிரி செல்சியஸில் வந்து ஏசியை போட்டு உள்ளே உட்காரும் போது நம்மளோட நேச்சுரல் டெம்பரேச்சர் வந்து 37 டிகிரி செல்சியஸு. இப்போ நம்மளோட நேச்சுரல் டெம்பரேச்சருக்கும் இந்த AC உருவாக்கின என்வாயர்மெண்டல் டெம்பரேச்சருக்கும் கிட்டத்தட்ட 19 டிகிரி செல்சியஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. ஒருவேளை நம்ம பாடி வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து 18 டிகிரி செல்சியஸ்க்கு வந்துடும். ஆனால் 18 டிகிரி செல்சியஸ்க்கு நம்ம உடம்பு வராது. நம்ம ஸ்கின்னும் நம்ம ரத்தமும் வந்து கூல் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னே நம்ம மண்டையில் இருக்கிற ஹைப்போதாலமஸ், நம்ம மூளையில் இருக்க ஹைப்போதாலமஸ் வந்து இதை டிடெக்ட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். ஹீட் லாஸை கம்மி பண்ணுறதுக்கான மெஷர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். ரத்தமும் ஸ்கின்னு சில்லுன்னு ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ நம்ம உடம்பு வந்து ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும், ஹீட் லாஸை வந்து கம்மி பண்ணி ஆகணும். நம்ம உடம்போட ப்ரையாரிட்டி வந்து கோர் ஆர்கன்ஸை வந்து சூடாக வச்சுக்கிறது தான். ஸோ இதயம், மூளை, லங்ஸு இந்த மாதிரி ஆர்கன்ஸ்லாம் வந்து சூடாக வச்சுக்கிறதுக்காக நம்ம பாடியில் இருக்க எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த விரல், கை, கால், ஸ்கின்னு, இந்த இடத்துலலாம் வந்து நம்ம பிளட் ஃப்ளோவை வந்து கம்மி பண்ணிடும். நம்ம ஸ்கின்னுக்கு, காலுக்கு, கைக்கு இந்த இடத்துக்கு போகிற பிளட் வெசல்ஸ்லாம் வந்து சுருங்கிடும். இதை வந்து vasoconstriction அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு போகிற பிளட் வெசல்ஸ்லாம் சுருங்குறனால தான் நமக்கு வந்து ஏசியில் கையும் காலும் வந்து ஒரு மாதிரி சில்லுன்னு ஃபீல் ஆகும் அந்த இடம் மட்டும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு வந்து ரத்த ஓட்டம் கம்மியாகிறனால கொஞ்சம் கலர் வந்து பேலாக மாறும். பிளட் வெசல்ஸை சுருக்கிறது மூலமாக ஹீட் லாஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது பாடி. ஆனால் இன்னொரு பிரச்சனை இந்த இடத்துல உருவாகுது. இப்போ வந்து அந்த ரத்த குழாயெல்லாம் சுருங்குறனால இப்போ இதயம் வந்து இன்னும் நிறையா ஒர்க் பண்ணணும். ஸோ ஏசியில் இருக்க எல்லாருக்குமே நமக்கு லைட்டாக பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இதனால இதயத்தோட லோடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம பாடியை வந்து சூடாக வச்சுக்கிறதுக்கு கண்டினியூஸாக கேலரிஸை பேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்விசிபிள் மசில் கான்ட்ராக்ஷன்ஸ் நடக்கும். இதை வந்து non-shivering thermogenesis அப்படின்வாங்க. ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு வந்து ஷிவர் ஆகும், அதாவது நடுங்குவோம். அது மூலமாக வந்து ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஆனால் நம்ம ஏசியில் இருக்கும்போது நடுங்காமலே வந்து ஹீட் ஜென்ரேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மசில்ஸ் வந்து சூடு ஜென்ரேட் பண்ணுறதுக்காக கான்ட்ராக்ட் ஆகும். இதனால தான் நம்ம ஏசிலேருந்து வெளியே வந்தோன்னே இல்லை தூங்கி எழுந்திரிச்சோன்னா கழுத்தும் ஷோல்டர்ஸும் வந்து வலிக்கும். ஃபில்டர்ஸை வந்து க்ளீன் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுனால அந்த ரூமுக்குள்ளே AC மட்டும் இல்லை கிருமியும் சுற்றும்.